திமுக அரசு அதை மீண்டும் இப்பதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த 50 லட்சம் லேப்டாப்புங்கிறது ஏறத்தாழ ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒவ்வொரு வீடுகள்லையும் ஸ்மார்ட் போன் இருக்காது. ஆனால் அந்த ஏழை வீட்டுகளில் அவ்வளோ லேப்டாப் இருந்துச்சு, அந்த மாணவர்கள் வச்சிருந்தாங்க. ஆக இறுதியாக ஒன்று சொல்றேன், திமுக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்ததில்லைங்க. ஒரு முறை கூட ஆட்சி செஞ்சா அடுத்த முறை ஆட்சிக்கு வந்ததே இல்லை. ஆனால் அப்படி எம்ஜிஆர் காலத்தில் 3 முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்தோம். 1980 மத்திய அரசாங்கத்தோட துணையில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் கருணாநிதி இருக்கும்போது 356 சட்டத்தை பயன்படுத்தி நம்மளுடைய ஆட்சியை கலைச்சாங்க. ஆனால் அப்படி இருந்தும் மீண்டும் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்தார். அதுபோல 2011 நம்ம ஆட்சியில் அமர்ந்தோம். மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் யாருடனும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி செய்தோம். தேர்தலில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை ஆட்சி செய்தோம். அதுபோல நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்த வரலாறு அதிமுக உண்டு என்று எடுத்து கூறி மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி அமையும், புரட்சித் தலைவர் எடப்பாடி ஆட்சி அமைவதற்கு நீங்கள் எல்லாம் இரட்டலை சின்னத்தில் வருங்காலத்தில் வாக்களியுங்கள் தேர்தல் காலத்தில் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஐடி விங்கினுடைய மாவட்ட செயலாளர் எனது பாசமிகு அண்ணன் காசிராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களின் நல்லாசியுடன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மாடம்பாக்கம் பகுதியை தொடர்ந்து அதிமுக கோட்டையாக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாடம்பாக்கம் பகுதி செயலாளர் அண்ணன் தேவேந்திரன் அவர்களே, சிறப்பாக இங்கே ஒருங்கிணைத்து எல்லாரையும் வரவேற்று வரவேற்புரை நல்கியிருக்கும் அண்ணன் KL Babu, 67வது வட்டக்கழக செயலாளர் திரு அஸ்வின்குமார், முன்னிலை வகிக்கும் அண்ணன் கோவிந்தன், அண்ணன் ராஜு, அண்ணன் மகேந்திரன், அண்ணன் ராமலிங்கம், அண்ணன் முத்துக்குமார், அண்ணன் சர்மிளா, அண்ணன் சுந்தரம், அண்ணன் குருஞானவேல், அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி, அண்ணன் கனிபாஸ்கர், அண்ணன் ராமநாதன், அண்ணன் சீனிவாசன், அண்ணன் அமில்ராஜ், அண்ணன் தேவராஜ், மற்றும் வெறும் நகைச்சுவையாக பேசி மக்களை சிறப்பாக அவருடைய கருத்துக்களை பதிவு செய்ய பதிவு செய்யும் மிக மிக எல்லாரையும் கவர்ந்திழுக்கும் பேசக்கூடிய
கழக பேச்சாளர் எனது பாசமிகு அண்ணன் கோபி காளிதாஸ் அவர்களை இங்கு கண்டன உரை ஆற்ற வருக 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 என ஒரு கரம் கூப்பி வணங்கி வரவேற்கின்றேன்.
அண்ணன் கோபி காளிதாஸ் அவர்களுக்கு தான் இந்த முன்னுரை கொடுத்தேன். அவர் பேச்சை கேட்கறதுக்கு எல்லாரும் இங்கே ரொம்ப ஆவலோட காத்திருக்கோம். அவர் மிக சிறப்பாக நம்மளையெல்லாம் ஒருங்கிணைச்சு பேசுவார். நான் ஒரு சில விஷயங்களை பேச கடமைப்பட்டிருக்கேன். இங்கே வந்து ஃபுல்லாக எல்லா தாய்மார்களும் பெருவாரியாக பெண்கள் கலந்துருக்கீங்க. இதில் வந்து தீய சக்தி திமுக ஆட்சியில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சின்ன பொண்ணுலேருந்து வயசான அம்மா வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு திருவண்ணாமலையில் வெகு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலிய பயிர் மேய்ஞ்ச கதையாக ஒரு குடும்ப உறுப்பினருக்கு முன்னாடியே 2 காவலர்கள் அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. அது வந்து எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு சம்பவம். அதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் உடனே அவங்க எடுக்கலை. காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் தமிழக முதலமைச்சர் இதற்கு எந்தவித அறிவிப்பும் சொல்லலை. இதே சம்பவம் அதிமுக ஆட்சியில், அம்மா முன்னிலை, அம்மா ஆட்சியில் இல்லை எடப்பாடி ஆட்சி நடந்திருந்தா என்ன ஆயிட்டு இருக்கும்? இது போக ஒரு திமுக நிர்வாகி கோயம்பேட்டில் ஒரு 15 வயது சிறு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதா பத்திரிகையில் படித்தோம். இதை மாதிரி ரொம்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இது ஆகிட்டு இருக்கு. மேலும் போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரம்னா சாதாரணமாக கிடையாது. பள்ளி குழந்தைகளிலிருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் எல்லா இளைஞர் கையிலையும் போதை கஞ்சா சாதாரணமாக கிடைக்குது. தெருக்கு தெரு பெட்டி கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது. இதுக்கும் மிக முக்கிய காரணம் இந்த தீய சக்தி திமுக அரசுன்றால் அது மிகையாகாது. இது போக அண்ணன் புலவர் அவர்கள் சொன்னாங்க, தமிழ்நாட்டை வந்து தலைகுனியே விட மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் சொன்னார் சமீபத்தில். ஆனாக்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் தயார் பண்ண ஒரு இருமல் மருந்தால சிறு குழந்தைகள் உத்தரப்பிரதேசத்தில் 21 பேர் செத்தாங்க. இன்னைக்கு அந்த செய்தி ஏன் அந்த இருமல் மருந்தால செத்தாங்க அப்படின்னாக்க, அதை சரிவர ஆய்வு செய்து உரிய சர்டிபிகேட்டை, உரிய சான்றிதழை இந்த திமுக அரசு, விடியா திமுக அரசு கொடுக்கல. அந்த ஒரு நடவடிக்கையால் இன்னைக்கு உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்கள் முன்னாடியும் வட இந்தியர்கள் முன்னாடியும் நம்மளுடைய தமிழ் மக்களை தலைகுனி வச்சுட்டாரு முதலமைச்சர்.
இது போக நிறைய பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. எந்த பொய் வாக்குறுதியும் அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதியுமே 95% வாக்குறுதியும் நிறைவேற்றலை. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீட்டில் பிள்ளைங்களாம் படிக்கிறாங்க. படிக்கும் போது அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ரேங்க் கார்டு போடுவோம். ரேங்கை பொறுத்து தான் அவங்க வந்து அடுத்த வகுப்புக்கு தேர்ச்சி போவாங்க இல்லையா? அதேமாதிரி நம்ம 4.5 வருஷம் ஆண்ட இந்த ஆட்சியை நாமெல்லாம் சேர்ந்து ஒரு ரேங்க் போடுவோம். ஒரு 10 முக்கிய வாக்குறுதிகளை, திமுக கொடுத்த முக்கிய வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றிட்டாங்களா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. அந்த கேள்விக்கு அப்புறம் 10க்கு எவ்வளோ மார்க் போடுறோம் அப்படிங்கிறத நாமளே இங்கேயே முடிவு பண்ணிடலாம். பொதுமக்கள் நீங்களா இருக்கீங்க, உங்க முன்னாடியே அதை வந்து நம்ம இப்போ அந்த பொய் வாக்குறுதிகளை நான் சொல்றேன், ஒன்று ஒன்றா சொல்றேன், நிறைவேற்றிருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்க. முதல் வாக்குறுதி, நீட் தேர்வு விலக்கு கொண்டு வந்தாங்களா? கொண்டு வரல. ரெண்டாவது, மின் கட்டணத்தை மாதந்தோறும் செலுத்தும் திட்டம். மாசம் மாசம் கரண்ட் பில் கட்ட முடியுதா? முடியல. மாணவர்களின் கல்வி கடன் ரத்து. வீட்டில் பிள்ளைங்க படிக்கிறாங்க, அவங்க கடனை ரத்து பண்றேன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? பண்ணல. 5.5 லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலைகள் உருவாக்கப்படும் சொன்னாங்க. உங்க வீட்டில் யாராவது இளைஞர்கள் இருந்தா அவங்க அரசாங்க வேலைக்கு யாருக்காவது கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அதுக்கு அடுத்தது பெட்ரோல் விலை 5 ரூபா, டீசல் விலை 4 ரூபா குறை பண்ணாங்க. 4.5 வருஷம் ஆச்சு, ஏதாவது குறைச்சிருக்காங்களா? குறைக்கல. 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு அரசு வேலை உருவாக்கி தரப்படும் சொன்னாங்க. நீங்க 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இருக்கிறீங்க, யாருக்கும் அரசு வேலை கிடைச்சிருக்கா? கிடைக்கல. கேஸுக்கு 100 ரூபா மானியம் தரேன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வீட்லயும் கேஸ் இருக்கு, எங்க 100 ரூபா குறைச்சு கொடுத்தாங்களா? கொடுக்கல. படிப்படியாக மது விலக்கு அமல்படுத்தப்படும் சொன்னாங்க. ஆனா புதுசு புதுசா டாஸ்மாக் கடை திறக்குது. இது போக கஞ்சா ஊரெல்லாம் இருக்குது. இந்த மது விலக்கு அமலுக்கு கொண்டு வந்தாங்களா? கொண்டு வரல. சொத்து வரி உயர்த்தப்பட மாட்டாதுனாங்க. நீங்களாம் இப்போ சொத்து வரி கட்டுவீங்க, மாதம் எவ்வளோ தூரம், மீன் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வருஷமும் சொத்து வரி ஏற்றி ஏற்றி இன்னைக்கு 180% ஏற்றிருக்காங்க. குறைச்சிருக்காங்களா? குறைக்கல. வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பு மற்றும் சுகாதாரமான தூய குடிநீர் வசதி செய்து தரப்படும் சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு அமைச்சர் சொல்ற சமீபத்தில், அந்த அமைச்சர் மழை வந்து ரொம்ப பெஞ்சதுன்னா வெள்ளம் வரதை தடுக்க முடியாது அப்படின்னு வாய் கூசாம சொல்றாங்க. ஆனா 5000 கோடிக்கு மேல இந்த வெள்ள நிவாரண வடிகாலுக்காக அவங்க செலவிட்டதா 90% முடிச்சிட்டோம், 80% முடிச்சிட்டோம், 95% முடிச்சிட்டோம் அந்த வேலைகளை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாக்கா இன்னைக்கு இந்த அமைச்சரே சொல்றாரு, ஏன்னா மழை காலம் வரப்போகுது, முன்னெச்சரிக்கையா சொல்லிக்கிறாரு, வெள்ளத்தை வரதை தடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. எந்த அளவுக்கு ஒரு பொய்யான ஒரு தகவலை அவங்களாம் பரப்பிட்டு இருக்காங்க. இப்ப இந்த தீய சக்தி திமுக அரசுக்கு 10 மார்க்குக்கு எவ்வளவு மார்க் போடுவீங்க மக்களே? 0. 0 தான் போடுவீங்க. இந்த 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 படுதோல்வி அடைந்த திமுக அரசை நாம வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அண்ணன் எடப்பாடி தமிழான அதிமுக அரசு அமையும் அமையும் என்ற உறுதியுடன்.